ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய வெஜ் பாயா தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு முட்டைக்கோசும் தக்காளி மட்டுமே இருந்தால் போதும், நம்ம சூப்பராக ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 சில்லு தேங்காய் பத்தை எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறலாம். நம்ம இதுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல, காரத்துக்கு பச்சை மிளகாயும் மிளகும் தான் வைக்க போகிறோம். இப்போ காரத்துக்கு நான் 4 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான காய்கறி பாத்திரலாம். நான் வந்து 2 பழமான தக்காளியை பெரிய பெரிய பீஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கரையை விட பொறுத்தல நம்ம வெந்தாலே போதும். இது கூட கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கோஸ் சேர்க்குறனால வெங்காயம் கம்மியாக சேர்த்தா போதும். காய் வந்து உங்கள் விருப்பம் தான். இது கூட நீங்கள் கேரட்டு, பீன்ஸு இப்படி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். நம்ம இப்போ தாளித்து விட்டுறலாம். குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டையும் சோம்பும் கொஞ்சம் கல்பாசியும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். நான்வெஜ் சேர்த்தா தான் அதிகமாக இருக்கணும். வெஜ்ஜு சேர்க்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மியாக இருந்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் சுருங்க விட்டுருங்க. நல்லா வதங்கி சுருங்கி வரணும். அப்போ தான் அந்த கோஸில் இருக்கிற வாடையெல்லாம் போகும். இப்போ கோஸ் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது கூட நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி வந்து நமக்கு கரையக்கூடாது. நல்லா வெந்து அப்படியே முழுசு முழுசாக தெரியும் போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இப்போ தக்காளியை சேர்த்துருங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவும் அரைச்சாச்சு. அந்த மசாலாவும் இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துருங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா இதோட கலர் மாறிடும். உங்களுக்கு கலர் பிரச்சனை இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளையாக வைக்கிறதுனால மஞ்சள் தூள் சேர்க்கலை. இப்போ இது கூட மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்புலாம் தேவையான அளவுக்கு செக் பண்ணிவிட்டு விசில் போட்டு ரெண்டே ரெண்டு விசில் வச்சுருங்க. அவ்வளோதான், நமக்கு வெந்து ரெடி ஆகிடும்.
இப்போ குக்கரில் விசில் வந்து ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். விசில் வரும்போதே பயங்கரமான வாசனை, ஏதோ நான்வெஜ் சமைக்கிற மாதிரி. பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. நம்ம மட்டன் ஆட்டுக்கால்லாம் பாயா வச்சா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரியே நமக்கு ரெடியாக இருக்குது. அவ்வளோதான். இது மேலே மல்லித்தழை தூவிட்டோன்னா நம்ம பரிமாறிக்கலாம். எப்போவுமே சப்பாத்திக்கு வந்து நம்ம பட்டாணி குருமா, உருளைக்கிழங்கு குருமா இது போல் செஞ்சிங்கன்னா ஒரு டைம் வந்து இது போல் செஞ்சு சாப்பிடலாம். இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பூரி, ஆப்பம் இது எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த முட்டைக்கோஸ் வந்து அல்சருக்கு நல்ல மருந்தாக இருக்கும். வயிற்று புண்ணு, வாய்ப்புண்ணுலாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் சீக்கிரம் குணமாக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம காரம் இல்லாமல் இது போல் செய்யும்போது முட்டைக்கோசுடைய முழு சத்தும் நமக்கு அப்படியே கிடைக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய வெஜ்ஜு பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.